நம்ம சேனல் சார்பாக எல்லாருக்குமே அன்பான வணக்கம். வினை தீர்க்கும் விநாயகர் அப்படிங்கிறது பக்தர்களின் வாழ்வில் மகிழ்ச்சியையும் வெற்றியையும் செழிப்பையும் தருகிறார் எம்பெருமான் விநாயகப் பெருமான். விநாயகர் சதுர்த்தி நன்னாளில் விநாயகருக்கு பிடித்தமான இந்த ஒரு உணவை மட்டும் நைவேத்தியமாக வைத்தால் போதும், நம்ம கேட்பதை விட அள்ளி அள்ளி கொடுப்பார் விநாயகர் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த நைவேத்தியத்தை வைக்கணும். அந்த ஒரு உணவு விநாயகருக்கு பிடித்த உணவு எது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். எப்போவுமே நம்ம ஏதாவது ஒன்று புதிதாக துவங்கணும் அப்படின்னா, புதிதாக ஒன்றை துவங்குவதற்கு முன்பாக, பெரிய பூஜை விழாவிற்கு முன்பாக விநாயகரை முதல்ல பிரார்த்தனை செய்யணும் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். முழு முதற் கடவுள் விநாயகப் பெருமான். விநாயகர் சதுர்த்தி விநாயகரின் அவதார தினமான கொண்டாடப்படும் இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகப் பெருமானுக்கு பிடித்தமான உணவுகள் என்ன அப்படிங்கிறது அருணகிரிநாத சுவாமிகள் திருப்புகழ் அப்படிங்கிற பாடல்ல சொல்லியிருக்காரு. பொதுவாகவே அருணகிரிநாத சுவாமிகள் முருகப்பெருமானை பற்றி தான் பாடியிருக்காரு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அவர் விநாயகரை பற்றியும் பாடல் இயற்றியிருக்காரு. அந்த ஒரு அற்புதமான திருப்புகழ் பாடல் தான் பக்கரை விசித்திரமணி அப்படின்னு துவங்கும் அந்த திருப்புகழ் பாடல் விநாயகப் பெருமானுக்காகவே இயற்றப்பட்ட அந்த பாடலில் சொல்லியிருக்கும் அத்தனை நெய்வேத்தியமும் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அந்த நெய்வேத்தியம், அந்த உணவு விநாயகப் பெருமானுக்கு ரொம்பவே பிடித்த உணவு. அந்த உணவின் பட்டியல் இதோ. அந்த பாடல்ல அருணகிரிநாத சுவாமிகள் பட்டியலை இட்டிருக்காரு. அந்த பட்டியலில் வரும் எல்லா உணவுகளையும் விநாயகப் பெருமானுக்கு சதுர்த்தி தினத்தில் வைப்பதன் மூலம் விநாயகரோட முழு ஆசிர்வாதத்தையும் பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது மட்டுமல்லாமல், இது எல்லாத்தையுமே செய்து தான் வைக்கணுமா அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு வரும். இது எல்லாத்தையுமே செய்ய முடிஞ்சால் செய்யலாம், செய்ய முடியலைன்னா ஏதாவது ஒரு பொருளை வைக்கலாம். அதுவும் முடியலைன்னா அருணகிரிநாதர் இயற்றிய அந்த பக்கரை விசித்திரமணி அப்படிங்கிற பாடலை பாராயணம் செய்வது அப்படிங்கிறது எல்லா நைவேத்தியத்தையும் வைத்ததற்கு சமமாகிவிடும். அந்த பாடலுடைய வரிகளை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அந்த பாடலை பாராயணம் செய்யலாம். உணவு பதார்த்தங்கள் விநாயக பெருமானுக்கு ரொம்பவே பிடித்தது என்னென்ன அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம்.
கரும்பு, அவரை, பழ வகைகள், வெல்லம், பருப்போடு நெய் கலந்து வைப்பது, எள்ளு பூரணம், கொழுக்கட்டையில் எள்ளு பூரணம் வைப்பது, பொரி, அவல், துவரம் பருப்பு, தேன், பயிறு வகைகள், எந்த விதமான பயிறு வகைகள் செய்த சுண்டல், அப்பம், புட்டு, வெள்ளரி பழம், கிழங்கு வகைகள், அன்னம், சுத்தமான அன்னம், கடலை, பட்சணம், இதில் லட்டு, சுண்டல், மோதகம் எதுவாக இருந்தாலும் இந்த நெய்வேத்தியங்கள் விநாயகப் பெருமானுக்கு ரொம்பவே பிடித்த நெய்வேத்தியங்களாக அருணகிரிநாதர் சுவாமிகள் திருப்புகழில் சொல்லியிருக்காரு. இந்த ஒரு உணவு பதார்த்தம் தான் விநாயகருக்கு பிடித்தது. இதை ஏதாவது ஒன்று செய்து வைக்கலாம் அல்லது எல்லாத்தையுமே செய்ய முடியும்னா தாராளமாக செய்து விநாயகப் பெருமானின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். இந்த நெய்வேத்தியங்களை வச்சு விநாயகப் பெருமானை கூப்பிட்டோன்னா கூப்பிட்ட குரலுக்கு கேட்ட வரத்தை தர ஓடோடி வருவார் எம்பெருமான் விநாயகப் பெருமான். இந்த ஒரு அருணகிரிநாதர் சுவாமிகள் இயற்றிய பக்கரை விசித்திரமணிங்கிற பாடலை பாராயணம் செய்து விநாயகப் பெருமானின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.